இப்ப நான் தெரியலான்னு பார்த்துட்டேன்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். நம்ம இன்னைக்கு காலையிலே தோட்டத்துக்கு போயிட்டு நம்ம தோட்டத்தில் சில அறுவடைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம பூக்களெல்லாம் பார்த்துட்டு வந்தேன்.
இருங்க இருங்க.
பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
ஆ.
நம்ம தோட்டத்தில் ரெயின் லில்லி எப்போவுமே மழை பெஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக பூக்கள் வந்துடுவாங்க.
ஆ.
இன்றைக்கி பார்த்தா பூக்களே காணோம். என்னென்னா நான் வந்து சன்செட் கீழே வச்சுருக்கேன், மழை தண்ணியே அதில் படலை, பூக்களே இல்லைங்க. பட்ரோஸ் நல்லா பூத்துருந்தாங்க இன்றைக்கி. அப்படியே ரெண்டு மல்லி ஜோடியாக இருந்தாங்க. பார்த்த உடனே ஆசையாக இருந்தது, பறித்து அப்படியே தலையில் வச்சுட்டாங்க. அப்படியே நம்ம இன்றைக்கி தோட்டத்தில் என்னென்ன அறுவடை இருக்குது அதை அப்படியே அறுவடை பண்ணிவிட்டு பூக்களெல்லாம் அப்படியே பார்த்துட்டு ரோஜா மொட்டுக்கள்லாம் கொஞ்சம் ஒரு 4-5 செடியில் இருந்தது, அதையும் பார்த்துட்டு என்னென்ன மொட்டுக்கள் இருக்குது செடிகளில் அப்படின்னு பார்த்தாங்க. பார்த்தா சந்தோஷமாக இருந்தது. செம்பருத்தி மொட்டுக்கள் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நிறையா பூக்கள் இருந்தாலும் நம்ம தோட்டத்தை அலங்கரிக்கிறது செம்பருத்தி பூக்கள் நிறையா இருக்கும், தட்டு தட்டாக பறிப்போம். ஆனால் இப்போ செம்பருத்தி பூக்கள் கம்மியாக இருந்தாலும் மற்ற பூக்கள் நிறையாவே கிடச்சிட்ருக்கு. அதெல்லாம் பெரிய சந்தோஷங்க. அதே மாதிரி கீரை அறுவடை 2 நாளைக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டே இருக்கேன். அவ்வளோ கீரை. அப்படியே மிளகாய் செடி, இது பிங்க் கலர் வந்து செம்பருத்தி செடிங்க, மிளகாய் பழ செம்பருத்தி செடி. அதில் மொட்டுக்கள் வந்துருந்தது. மொட்டுக்களை பார்க்கலான்னு பார்த்தா அந்த கிளைக்கு மொட்டுக்களுக்கு பின்னால் மாவு பூச்சி இருந்தது. அதை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சைனீஸ் வயலட்டு இப்படி கொத்தாக பூத்துருந்தாங்க. அவங்களே ஒரு பார்வை பார்த்துட்டு ட்ராகன் ஃப்ரூட்ஸு எல்லாத்தையும் ஒரு பார்வை அப்படியே ஒரு பார்வை பார்த்தாச்சு. அடிக்கிற காற்றுல எங்கெங்கே மாடிக்கு போனால் காற்று ஒரு பக்கம் அடிக்குது, வெயில் ஒரு பக்கம் அடிக்குது. இருந்தாலும் போயிட்டு வந்துட்டோம். அரளி பூக்கள் எல்லாம் விதைகள் வந்துட்டாங்க. எல்லாத்தையும் ஒரு பார்வை பார்த்தாச்சு. சந்தோஷமாக இருந்தது. விதைகள் நிறைய உருவாக உருவாக ஆசையும் அதிகமாக இருந்தது. நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் செடிகளை விட விதைகள் இருந்தால். பட்ரோஸ் நல்லா பெரிய சைஸ் பட்ரோஸுங்க இது, பிங்க் கலர். அப்படியே அறுவடைக்கு உக்காந்துட்டாங்க. பூக்கள் அறுவடை முடிஞ்சிடுச்சு. அடுத்து கத்திரி அறுவடைக்கு உக்காந்தாச்சு. வெயில் அடித்தாலும் காற்று பாருங்கள் எப்படி தெரியுதா உங்களுக்கு? செடிகள்லாம் அசைந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நல்ல வெயில் தாங்க. உச்சி வெயில் மண்டையை பொழக்குதுன்ற மாதிரி உச்சி வெயில் வந்துடுது 11 மணிக்கு. இன்றைக்கி 2 கத்திரிக்காய் இருந்தது. இது புதுவிதமான கத்திரிக்காய் செடி காய் இது. இந்த கத்திரிக்காய் போன வருஷம் இல்லைங்க, இந்த வருஷம் தான் இந்த கத்திரிக்காய் வந்திருக்காங்க.
நான் சரி எங்கேயாவது இருக்கும் செடிகளுக்குள்ளன்னு பார்த்தேன், ஆனால் இல்லை. அப்படியே முல்லைப்பூக்கள் அதையும் அப்படியே பறிச்சுட்டு அடுத்து பாருங்கள், இது ரெண்டாவது செடியில் முலாம்பழம் சொல்லுவாங்க இல்லைங்களா, ரெண்டாவது செடியில் அதுவும் வந்தாச்சு. இது 1.5 டன் வெயிட் இல்லைங்க, ஒரு அரை டன் வெயிட்டு தான் இருக்குது, இன்னும் பெருசாகலை. அப்படியே மற்ற செடிகள்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டேன். காஸ்மோஸ் செடி, அதில் ஒரு வெள்ளரி பிஞ்சு இருந்தாங்க. ஒரு பெரிய வெள்ளை கத்திரிக்காய் சீட்ஸுக்கு விட்டுருக்காங்க. கண்டிப்பாக இதை நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய். சைஸும் நல்ல பெரிய சைஸு. நம்ம தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காயில் இந்த கத்திரிக்காய் வந்து சுவையும் அதிகம், சைஸும் பெருசாக இருக்குது. கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்குது. இப்போ கூட பாருங்கள், மற்ற செடிகளை விட இந்த செடியில் எனக்கு காய் கொடுத்துட்டே இருக்குது. அதனால் விதைக்காக அதை விட்டு வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு நான் கத்திரிக்காய் விதை கொடுத்துருந்தேன். அந்த விதைகளில் இந்த விதையும் இருக்குது. யார் வீட்லையாவது வந்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவரை வரிசையாக பூக்கள் விடுறாங்க, இன்னும் பிஞ்சு பிடிக்க காணோம். கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்கான்ற மாதிரி 2 பிஞ்சு கத்திரிக்காய் கிடச்சிது. அது ஒரு 4-5 கிடச்சா இன்றைக்கி ஒரு தொக்கு வச்சுருந்துருக்கலாம், இல்லை ஒரு குழம்பு வச்சுருக்கலாம். 2 தாங்க கிடச்சிருக்கு, போதும்னு போதுங்க. இந்த ரெண்டை நம்ம ஏதாவது குழம்புல போட்டுடலாம். அப்படியே பருப்பு கீரை, நிறைய பருப்பு கீரை இருந்ததுங்க நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி. நான் ஒரு பக்கம் பறிச்சுட்டு வந்தேன், சாந்தி ஒரு பக்கம் பறிச்சுட்டு வந்தாங்க. அப்படியே வந்து குப்பை கீரைன்னு சொல்கிற இந்த சத்துள்ள கீரை அதுவும் நிறையா இருந்தாங்க. நம்ம வீட்டில் தனித்தனியாக பறித்து செய்கிறத விட கலவை கீரையை எல்லாத்தையும் பறித்து செய்கிறது தாங்க டேஸ்ட்டும் அதிகம், சத்துக்களும் அதிகம். நான் மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் மாடிக்கு போனால் பறிச்சுட்டு வருவேன் நான். கத்திரி செடி நல்லா வளர்ச்சி வந்துட்டாங்க. ரோஜா மொட்டுக்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு, பன்னீர் ரோஸ் பாருங்கள் கொத்து கொத்தாக வச்சுருக்காங்க மொட்டுக்கள். இங்கே 3 கீரை இருந்ததுங்க. குப்பைக்கீரை, சாரைக்கீரை, பருப்பு கீரை. என்னென்னா ரோஜா செடியில் வந்தாச்சு. பன்னீர் ரோஸ் செடியில் அந்த முள் வந்து நல்லா பெருசாக இருக்கும். எனக்கு 2 தடவை கையில் கிழிச்சு ரத்தமே வந்திருக்கு. அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும் அந்த முள். அதனால் ஜாக்கிரதையாக எடுக்கணுங்க அந்த இடத்துல மட்டும் நம்ம கீரை கிள்ளும் பொழுது.
கொத்தவரங்காய் வந்திருந்தாங்க. நித்திய கல்யாணி ரொம்ப பிரைட்டாக அழகாக இருக்காங்க வெயிலுக்கு அதுக்கும். செம்பருத்தி மொட்டுக்கள்லாம் பாருங்கள் வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த செடியிலே ஒரு 10 மொட்டுக்கள் இருந்தாங்க. மயில் மாணிக்கம் ஒரு 4-5 செடியில் பூக்கள் வந்திருக்காங்க. ஆனால் எல்லாமே ஒரே கலராக இருக்குது. நம்மகிட்ட 3 கலர் இருந்தது, இப்போ ஒரு கலரில் தான் பூத்துருக்காங்க. மற்ற கலர் இன்னும் பூக்க காணும். ரங்கூன் மல்லி, சங்கு பூக்கள், வெள்ளை நிற பூக்கள். பாருங்கள் எவ்வளோ கீரை பார்த்தீங்களா? நம்ம தட்டு நிறைய கீரை தாங்க. ஒரு முறத்துலேயும் ஒரு தட்டுலேயும் இன்றைக்கி பறிச்சுட்டு வந்தோம். நான் ஒரு பக்கம், அவங்க ஒரு பக்கம். இப்போ 2 நாள் முன்னாடி தான் பறித்தோம். இருந்தாலும் அவ்வளோ கீரை இருந்தது. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.